உழைப்பால் உயரும் உத்தமர்களாக வாழக்கூடிய பொறுமையும் நேர்மையும் உங்களுடைய பலம் நீங்க ஒரு வேலையை எடுத்துக்கிட்டா அந்த வேலையை சிறப்பா செஞ்சு முடிக்கிற வரைக்கும் பின்வாங்க மாட்டீங்க வரவுக்கு ஏற்ப செலவு செய்யக்கூடிய பழக்கம் கொண்டவங்க திட்டமிடுவதுல வல்லவர்கள் மத்தவுடைய சூழ்ச்சி வலையில அவ்வளவு சீக்கிரம் சிக்க மாட்டீங்க எப்பவுமே விழிப்புடன் இருக்கக்கூடியவங்க யாரையுமே ஈஸியா நம்ப மாட்டீங்க ஆனா நம்பிக்கையை வச்சுட்டா இறுதி வரை அந்த நம்பிக்கையில இருந்து பின்வாங்க மாட்டீங்க உங்களை பெரும்பாலான மகர ராசிக்காரங்க இளமை காலத்துல ரொம்ப கஷ்டத்துல கழிச்சிருப்பீங்க ஆனா மத்திய வயதுல இருந்து உங்களுக்கு ஏற்றம் உண்டுங்க இப்போ நீங்க எந்த வயதுல இருக்கீங்க அதை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க ஒருவேளை நீங்க ரொம்ப இளமையான மகராசிக்காரங்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா கஷ்டமா இருக்கு அப்படின்னா நீங்க இதை வச்சு தெரிஞ்சுக்கலாம் சோ ஒரு மத்திய வயதுல தான் நமக்கு வந்து முன்னேற்றம் வரும் ஆனா அப்ப இருந்து உங்களுக்கு வந்து இரக்கம் வராது கஷ்டப்பட மாட்டீங்க இருப்பீங்க அந்த முன்னேற்றத்துக்கான அடித்தளம் தான் இளமை காலத்துல கஷ்டப்பட்டது இதை புரிஞ்சுக்கோங்க சரிங்களா சரிங்க இப்போ வந்து இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா குருவினுடைய அதிசார பயிற்சிங்கிறது மகர ராசிக்காரளுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் நாங்க சொல்றோம் குருடைய பார்வையால மகர் ராசிகளுக்கு தொட்டதெல்லாமே தொடங்க போகுது நீங்க தொட்டது எல்லாமே பொண்ணாக மாறக்கூடிய காலம்னு சொல்றோம் அப்படி என்னமோ அந்த அதிசார குரு பேச்சு எனக்கு நல்லது கொடுக்க போகுது பொதுவா குருவை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசியில பன்னிரெண்டு மாதங்கள் பயணம் பண்ணக்கூடியவர் அதாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை இடம் மாறக்கூடியவர் அதே போல இவர் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கூடிய பலன்களுமே மெதுவதான் கொடுப்பாரு ஆனா நிலையான வளர்ச்சி கொடுப்பாரு நிலையான பலன்களை கொடுக்கக்கூடியவர் நல்லதை மட்டுமே செய்யக்கூடியவர் முடிஞ்சா நலம் செய்வாரு இல்லையா அமைதியா வேடிக்கை பார்ப்பாரு இதுதான் வந்து இவருடைய குணம் இதோட இது நாள் வரைக்கும் மகரத்திற்கு குருவால எதுவுமே பெருசா சப்போர்ட் பண்ண முடியல சோ அதனால வருத்தப்பட்ட குரு பகவான் இந்த அதிசார காலத்துல குடுகுடுன்னு ஓடி போய் கடகராசில உக்காந்து உச்சம் பெறக்கூடிய இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள்ல நம்முடைய மகர ராசிகாலுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்க ரெடியாகிட்டாரு ஆல்ரெடி உங்களுக்கு தொடங்கிருச்சு அக்டோபர் பதினெட்டாம் தேதியில இருந்தே உங்க ராசியையும் மூன்றாம் வீடு மற்றும் லாபஸ்தானத்தையும் குரு பார்க்கறதுனால சகல விதங்கள்லயுமே லாபமும் ஆதாயமும் உண்டாக போகுது புதிய புதிய பதவிகள் உயர்வுகள் பொறுப்புகள் எல்லாமே உங்களை வந்து சேர போகுது தொட்டது எல்லாமே துளங்கும் காலம் இப்ப அது என்னங்கறது தெளிவா பாக்கலாமா குரு அப்படின்னாவே நாங்க ஜோதிட ரீதியா எங்களை போன்ற ஜோதிட என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க அதிக மதிப்பெண்களை கொண்டவர் மங்களக்காரகன் கிரகம் நீங்க ஏதாவது நல்ல காரியங்கள் செய்யணும் நேரம் காலம் குறிச்சு கொடுங்கன்னு வந்தாலே முதல்ல வந்து குரு பகனுடைய பார்வை உங்களுக்கு எங்கெங்க விழுகுது அப்படிங்கறதான் பார்ப்போம் இல்லப்பா ரொம்ப கஷ்டமா இருக்கு என்னன்னே தெரியல எல்லாமே தடைப்பட்டு போகுதுன்னு ஒருத்தங்க வந்து ஜாதத்தை கொண்டு வந்து எங்கிட்ட கொடுத்தாலும் குருடைய பார்வை என்ன பண்ணுது இதுதான் பார்ப்போம் இதோட குரு எங்க இருக்காருங்கிறதையும் பார்ப்போம் ஆனா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க குரு என்னதான் சுபகிரகமாக இருந்தாலும் அவருடைய பார்வைக்கு தாங்க பலன் உண்டு அவர் இருக்கூடிய இடத்துக்கு பலன் கிடையாது நாங்க இதுதான் ஜோதி ரீதியா என்ன சொல்லுவோம் குரு நின்ற இடம் பால் சனி பகவானுடைய பார்வை விழக்கூடிய இடங்கள் பால் அப்படின்னு சொல்லுவோம் ஓகேங்களா சோ அந்த வகையில குருவுடைய பார்வைங்கிறது உங்களுக்கு இப்போ குரு பகவான் அக்டோபர் பதினெட்டாம் தேதியில இருந்தே உங்க ராசிக்கு ஏழாம் வீட்டுல அடி எடுத்து வச்சிட்டார் சோ அடுத்தடுத்து வரக்கூடிய நாப்பத்தி எட்டு நாட்கள் தான் சஞ்சாரம் பண்ண போறாரு இந்த சஞ்சாரம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமா அமைஞ்சிருக்கு இதோட உங்க ராசியும் மூன்றாம் வீட்டையும் லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால சகல ஆதாயம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா அது எது எதெல்லாம் ராசிய பார்க்கக்கூடிய குருவால மனசுல இருந்த தாழ்வு மனப்பான்மை நீங்கி நம்பிக்கை பிறக்குதுங்க கவலை எல்லாம் விலகுது தொட்டது எல்லாமே தொடங்குது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் சீக்கிரமா முடியும் ஒருவேளை அரசாங்கம் சம்மந்தப்பட்டதா எதாவது நீங்க வாங்க செய்ய அழைஞ்சிட்ருக்கீங்க ஆஃபீஸ்க்கு வந்து அழைஞ்சிட்ருக்கீங்க அதை என்ன பார்க்க முடியல இப்படி இருந்தா கூட இந்த நேரம் காலம் அடுத்த நாற்பத்தி எட்டு நாட்கள்ல அரசாங்கம் சம்மந்தப்பட்ட எந்த மாதிரியான வேலைகள் உங்களுக்கு வந்து பெண்டிங்ல இருந்தாலும் அது உங்களுக்கு கை கூடி வரும் கூடவே இழுபறியாக இருந்த வேலைகள் எல்லாமே வெற்றி பெறும் எதுவாக வேணா இருக்கட்டும் வேலையாகட்டும் தொழிலாளட்டும் உத்தியோகம் மட்டும் வீடு கட்டுற இருக்கட்டும் என்ன வேலை வேணா இருக்கட்டும் ஒரு வேலை வந்து நீங்க முடிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு பண்ணிட்டு இருப்பீங்க ஆனா வந்து இழுபறியாவே இருந்திருக்கும் ஓகேவா ஒரு பண விஷயமா கூட இருக்கட்டும் பொருளாதார விஷயமா இருக்கட்டும் எல்லாமே சிறப்பா வெற்றியை கொண்டு முடியும் அதான் சொல்லிட்டேன் வரப்பிரசாதம்னு சொல்லிட்டேன் ஓகேவா சிலருக்கு பெரிய பொறுப்புகள் வந்து சேரும் அரசியல் இருக்கவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்ப நீங்க சொல்றத மேலிடம் கேட்கும் உங்களுக்கு பெரிய பொறுப்புகள் வந்து சேரும் குடும்பத்திலுமே சந்தோஷத்துக்கு குறையவே இல்லை சந்தோஷத்தால நிறைந்திருக்க போகுது குடும்ப வாழ்க்கை அதே போல திருமணமான மகராசிக்கார்கள் ஆண்களா இருக்க பெண்களா இருங்க வாழ்க்கை துணை மூலம் பல நன்மைகளை அடைய போறீங்க பல நன்மைகள் வந்து சேரும் மூன்றாம் வீட்டையும் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக பாக்குறாரு இது தைரியம் அதிகரிக்கும் மனச அளக்களித்த தயக்கங்கள் எல்லாமே விலகுது இதனால வரைக்கும் ராசி யோசிச்சது என்ன அவங்க என்ன சொல்லிடுவாங்களோ அவங்க பாக்குறாங்க சொல்லப்போனா மத்தவங்களுடைய விருப்பத்துக்காக வாழ்ந்தீங்க அவங்களுக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ இது போல ஆனா இனி உங்க மனசு என்ன சொல்லுதோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் தான் செய்ய போறீங்க மற்றவங்களை பத்திலாம் யோசிக்கவே போறது இல்ல ஒருவேளை அந்த மாதிரி தயக்கங்கள் இருந்தாலும் அதை வந்து விட்டு ஒழியுங்க யார பத்தியுமே அவசியம் இல்லைங்க யார் என்ன நினைச்சா என்ன இதனால வரைக்கும் கஷ்டப்பட்டீங்க நீங்க நினைச்சீங்க இல்லையா அவங்க பாக்குறாங்க இவங்க பாக்குறாங்க அவங்க என்ன சொல்லுவாங்க இவங்க என்ன சொல்லுவாங்க அவங்கள உங்களை பார்த்தாங்களா செஞ்சாங்களா கஷ்டப்படுறத வேடிக்கை பார்த்தாங்க சந்தோஷப்பட்டாங்க இது உங்களால மறுக்க முடியுமா இனி ஏன் பண்ணணும் குரு தரக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உங்களுக்காக பயன்படுத்துங்க உங்க மனசு சொல்லுது இல்லையா ஆனால் யோசிச்சிருப்பீங்க நீங்கள் கஷ்டப்படக்கூடிய காலத்தில் அன்னைக்கு மட்டும் அவங்க சொல்றதை கேட்காம நான் பாட்டுக்கு என் இஷ்டம் போல செஞ்சிருந்தா இன்னைக்கு நான் நல்லா இருந்திருப்பேன் கூட யோசிச்சிருக்கீங்க இல்லையா அதை செய்யுங்க இதனால வரைக்கும் யோசிச்சிங்க இதில் குரு பகவான் என்ன சொல்றாரு தெரியுமா தம்பி இது நாள் வரைக்கும் யோசிச்சா நான் செய்யலை ஆனால் இப்போ உன் எண்ணத்துல என்ன இருக்கோ அது வந்து செய் நான் உனக்கு துணை வரேன் நீ செய்யறது எல்லாமே சிறப்பாக மாறும் இப்படி உங்களுக்கு துணையாவும் தன்னம்பிக்கையும் தைரியத்தையுமே அதிகப்படுத்தி குரு நிக்கிறாரு இதோட உங்களுடைய இளைய உடன்பிறப்புகள் அது சகோதரனோ சகோதரியோ அவங்க வகையில நன்மைகள் கிடைக்கும் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அனைத்துமே அவனுடைய உதவியால செஞ்சு முடிப்பீங்க பெரிய நன்மைகளை அடைய போறீங்க இதுல பதினோராம் இடத்தையுமே குரு பார்க்கிறாரு ராசிக்கு பதினோராம் வீட்டை குரு பார்க்கறதுனால லாபம் அதிகமா கிடைக்கும் பொருள் வரவுல இருந்த தடைகள் விலகுது இது வரைக்கும் சேமிக்கவே முடியலையே அப்படின்னு கஷ்டப்பட்ட உங்களுக்கு இப்ப சேமிக்க ஆரம்பிப்பீங்க ஏதாவது கடன் பிரச்சனை மாட்டிட்டு இருந்தாலும் அந்த கடனை முழுமையா அடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு கோர்ட்டு கேஸ் வழக்கல் ஏதாவது இருந்தா அது உங்களுக்கு சாதகமா மாறும் அதே போல உங்களுக்கு மரியாதை கிடைக்கும் சமுதாயத்திலும் சரி குடும்பத்திலயும் சரி விழாக்கள்ல மதிப்பு மரியாதையும் கௌரவமும் கிடைக்கும் இதோட ராகு இரண்டாம் வீட்டுல இருக்கிறார் இதை வந்து மறந்துடாதீங்க இதனால நமக்கு தான் குரு எல்லாம் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு வந்து செய்யறது சிறப்பு ஆனா பேசிடாதீங்க நீங்க என்ன பண்ண போறீங்க ஏது பண்ண போறீங்க உங்க திட்டங்களை வந்து மத்தவங்க தெரியற மாதிரி வச்சிடாதீங்க பார்த்து பக்குவ வார்த்தைகளை பயன்படுத்தணும் நிதானமா பேச்சில ரொம்ப நிதானத்தை கடைபிடிக்கணும் என்ன பேசுறோம் ஏது பேசுறோம் யார்கிட்ட பேசுறோம் நம்ம பேசுறது வந்து கரெக்டா வந்து நமக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு சரியா வந்துட்டு கன்வே ஆகுதா அவங்க வந்து எந்த மாதிரி புரிஞ்சுப்பாங்க எந்த மாதிரி அவங்க புரிஞ்சுக்கிட்டா நமக்கு நல்லது அவங்களுக்கு நல்லது இது போல பேச்சுல நிதானம் தேவை ஏன்னா உங்க வாய் தாங்க சனி ஒரு அதிபதி சனி பகவான் இருக்கிறது வேற பட்டுப்படா பேசுறீங்க வெட்டு ஒன்னு துண்டு ரெண்டு எடுத்தவன் பிடிச்ச கவித்த அப்படிங்கிறத தாண்டி முறிச்சியா போட்டுறீங்க ஓகேவா சோ பார்த்து பக்கம் பேசுங்க ஒருத்தர் வந்து உங்களுக்கு கோபப்படுத்துறான் உங்களுக்கு வந்து ஒரு எதிரியாவே வந்து முன்னாடி பேசிட்டு இருக்கான் உங்களுக்கு ஆகவே ஆகாத ஒரு ஆள் வந்து பேசுறேன்னா கூட பொறுமையா இருக்கான் அவன் என்ன பேசுறாங்கிறத பாத்துட்டு அவன் நூறு வார்த்தை பேசிட்டோம் நீ ஒரு வார்த்தை பேசி யோசிச்சு பேசு இத தாண்டி வேற ஒன்னும் இல்ல குரு மற்றது எல்லாத்தையும் சரி கட்டுறாரு உங்க வாயதை கொஞ்சம் அவரால் கட்டுப்படுத்த முடியாது நான் சொல்றேன் இரண்டாம் இடத்துல ராகு இருக்காரு அதனா பேச்சுக்கள்ல நிதானம் தேவை மொத்தத்துல இந்த அதிசார குரு பயிற்சி உங்களுக்கு ஏராளமான நட்பலன்களை கொடுக்குங்கிறதுல சந்தேகமே வேண்டாம் இன்னும் கொஞ்சம் தெளிவா பாக்கலாமா சொல்ல போனா குருவை பொறுத்த வரைக்கும் மகர ராசி என்ன தெரியுமா சொல்றாரு தம்பி நீ குறி வச்ச எற விழனும் பிரம்மாண்டமான வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு அதிர்ஷ்டம் இருக்கு குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் இந்த அதிசார பயிற்சிங்கிறது குறுகிய காலத்துல அதிவேகமாக அதாவது வருஷம் முழுக்க உட்கார்ந்து தரக்கூடிய பழங்களை இந்த குறுகிய காலத்திலே வந்துட்டு வேகமா அது பல மடங்கு உயர்வா பழங்களை தரக்கூடியது தான் அதிசார குரு பயிற்சி முழு சுபத்துவம் பொருந்திய இவர் இப்போ மகர் ராசிகளுக்கு பணம் பொருளாதாரத்துக்கு எந்த விதமான பஞ்சத்தையும் வைக்க மாட்டார் குரு பொறுத்த வரைக்கும் உடைய நிறுவனங்கள்ல நல்ல மரியாதை கிடைக்கும் சலுகைகள் கிடைக்கும் ப்ராஜெக்ட் லெவல்ல இருக்கிறவங்களுக்குல சீனியர் மேனேஜ்மெண்ட் போன்ற பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு பெரிய வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னாக்கா வீடு கட்டி பெருசா சிறப்பா கட்டல அப்படின்னா மாடி மேல மாடி கட்டி வீடை வந்து பண்ணி பிரம்மாண்டமா அமைப்பு இருக்கு அதே போல கடன் வாங்கி கஷ்டப்பட்ட மகர ராசிக்காரங்க இப்ப வந்து கடனை முழுசா அடைக்கிறதுக்கு பல விதங்கள்ல பணவரவு உண்டாகும் ஆரோக்கியத்துல மட்டும் கவனம் தேவை மாத்திரை மருந்து ஏதாவது சாப்பிட்றீங்க அப்படின்னா கவனமா பார்த்து சாப்பிடுங்க தவறாம சாப்பிடுங்க சத்தான உணவு எடுத்துக்கோங்க யோகா பண்ணுங்க தியானம் பண்ணுங்க குறிப்பா நடைபயிற்சி பண்றது அவசியம் மகரத்திற்கு அதே போல பிள்ளைகளை வந்து எதிரியாக எதிரியா பிள்ளைகள் விஷயத்தில் சின்ன சின்ன அதிருப்தி உண்டாகும் நான் மறுக்க மாட்டேன் ஆனா அவங்களை கொஞ்சம் தட்டி கொடுத்து வேலை வாங்க அதே போல அவங்களுடைய செயல்பாடுகளை கவனம் தேவாங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க எங்க போறாங்க எங்க வராங்க சரிங்களா பிள்ளைகள் மூலமாக பண வருமானம் வரத்துக்குமே வாய்ப்பு இருக்கு நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா மிகப்பெரிய மாற்றம் உண்டாகுதுங்க முன்னாடி சொன்ன கோர்ட்டு கேஸ் வழக்கு எல்லாம் வந்து உங்களுக்கு சாதகமா மாறுனு உங்களுக்கு சாதகமான தீர்ப்பே கிடைக்கும் கோர்ட்டு கேஸ் விஷயங்கள்லாம் தீந்துரும் குடும்பத்துக்கு இதனால வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்ப சரியாகுது அதே போல மகராசி பெண்களுக்கு கணவருக்கு அவருக்கு விருப்பப்பட்ட இடமாற்றம் உண்டாகுது இதனால வரைக்கும் நீங்க ஒரு பக்கம் குடும்பம் ஒரு பக்கம்னு சொல்லிட்டு குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருந்தவங்க இப்ப குடும்பத்தோட ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கு ரொம்ப நாளா வெளிநாட்டுல வேலை பார்த்துட்டு இருக்கேன் சொந்த நாட்டு திரும்பணும்னு ஆசைமா குடும்பத்தோட நேரம் செலவிடணும் குடும்பத்தோட பத்து ரூபா சம்பாரிச்சாலும் இங்கே இருக்கணும்னு ஆசைப்பட்டு அந்த கனவுகள் எல்லாம் இப்ப நனவாகுது இதோட குருவின் பார்வை பலத்தால நல்ல யோகத்தை பெற போறீங்க ஸ்தானத்துக்குமே குருவின் பார்வை இருக்கு பத்து ரெண்டு ஓகேங்களா சின்ன சின்ன கடன்களை கூட அடைச்சு முடிப்பீங்க நிம்மதியான தூக்கம் வரும் எதை தொட்டாலும் இதனால் வரைக்கும் வரையும் பிரச்சனை அந்த காலம் விலகுது இனி மிக சிறப்பா இருக்கூடிய காலகட்டம்தான் பிரம்மாண்டமான வீடு கட்டக்கூடிய யோகம்னு சொன்னேன் புதிய முதலீடுகள் செய்யக்கூடிய யோகம் இருக்கு பற்கள் பிரச்சனை சரியாகும் நிறைய பேருக்கு கண்ணாடி மாத்தக்கூடிய வாய்ப்பு உண்டாகும் தலை மூக்கு முகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும் வாழ்க்கைத்தினுடைய ஆரோக்கியத்திலுமே இப்ப கொஞ்சம் கவனமா இருங்க ஏன்னா அவங்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு மற்றபடி பொருளாதாரத்தில் நிறைய மாற்றங்கள் உண்டாகுது பண வரவுக்கு பிரச்சனையே இருக்காது உணவு விஷயத்துல மட்டும் கவனம் தேவை உறவுகள் விஷயத்தில் கவனம் தேவை அடுத்த பெண்களை பொற்றக்கும் எதுவாக இருந்தாலும் சரிங்க தனித்து நின்று செயல்படக்கூடிய நிர்வாகத் திறன் உங்களுக்கு அதிகமாகுது கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்குங்க இதுவே வந்து ஒரு காரியத்தை எடுத்தீங்க அப்படின்னாக்கா அதை செயல்படுத்தி வெற்றியும் அடைவீங்க அதே போல் போட்டித் தேர்வுக்கு தயாராகிறீங்க அரசாங்க உத்தியோகத்துக்கும் ஏதாவது ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க இல்லை உயர் பதவிக்கு எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா கூட அபாரமான வெற்றி கிடைக்கும் நீட்டு ஐஐடி ஐஏஎம்மு இதெல்லாம் ஜெயிக்கிறதுக்கான ஒரு ஆப்தம் இருக்குது மாணவர்களுக்கெல்லாம் இது ஒரு பொற்காலம்னே சொல்லாங்க கூடவே இது வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே குரு தரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு நினைச்சிருக்க செய்ய வேண்டிய பரிகாரம் வழிபாடு நாமக்கல்ல வீட்டுக்கூடிய ஆஞ்சிய பெருமான் வழிபாடு நல்ல பழங்களை கொடுக்கும் மனதைரியம் உடல் வலிமை எல்லாத்தையும் மேம்படுத்துவாரு ஆஞ்சிய பெருமான் ஸோ குடும்பத்தோட ஒரு முறை போயிட்டு வாங்க சிறப்பு அதே போல சனிக்கிழமை தோறும் ஆஞ்சிய பெருமானுக்கு வடமாலை சாற்றி வழிபாடு செய்யறது சிறப்போ சிறப்பு முடிஞ்சா அவருக்கு ரொம்ப பிடிச்ச செந்தூரம் வாங்கிட்டு போயிட்டு அங்க ஆஞ்சேய பெருமானுக்கு பூஜை செய்யக்கூடிய பூசாரிக்கிட்டையோ இல்ல வந்து அர்ச்சகர்கிட்டயோ கொடுத்து ஆஞ்சிய பெருமானுடைய வலது கட்டை விரல்ல தடவி பூஜை செஞ்சுட்டு திரும்பவும் வந்து அதவே எடுத்து கொடுக்க சொல்லுங்க அதை வீட்டுல கொண்டு வந்து வச்சு அணு திரும்ப வீட்டுல கூடிய எல்லாருமே நெற்றியில பயன்படுத்துங்க ரொம்ப சிறப்பான பழங்கள் உண்டு எதிரிகள் யாராவது உங்களை வந்து சூழ்ச்சிக்கு உள்ளாகணும் ஏதாவது ஒரு கெட்ட இடத்துக்கு நீங்க போறீங்க ஒரு தவறான ஆட்களுக்கு இடத்துல தான் நீங்க வேலை செஞ்சாகணும் இல்ல தொழில் பண்ணி ஆகணும் கண்திருஷ்டி அதிகமா இருக்கு உங்களை ஒழிச்சு கட்டணும்ன்ற கூட்டம் வந்து சுத்திக்கிட்டு இருக்குன்னா கூட இந்த செந்தூரத்தை நீங்க நெத்தியில வச்சிருக்கிறப்போ யாராலையும் உங்களை ஒண்ணும் பண்ண முடியாது எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அவங்க தான் அழிஞ்சு போவாங்க சரிங்களா சோ ஒட்டுமொத்தமா அந்த குருவின் அதிசார பயிற்சி மகரத்திற்கு சந்தோஷ ரீதியா நூத்துக்கு எழுபது சதவீதமும் பொருளாதார ரீதியா நூத்துக்கு தொண்ணூறு சதவீதமும் நன்மைகளை தரக்கூடிய காலகட்டமா அமைஞ்சிருக்கு சொல்லப்பட அந்த குருடைய அதிசார பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்கும் தெரியுமா இது நாள் வரைக்கும் ஓடி ஓடி உழைச்சிருப்பீங்க எல்லாருக்கும் வந்து நல்லா செஞ்சிருப்பீங்க ஆனா உடைய பேரோ உங்களுடைய செயல்பாடோ வெளியே தெரிஞ்சிருக்காது இப்ப நீங்க வீட்லயே உட்காந்துருந்தா கூட சரி நீங்க இங்க சின்னதா ஒரு முயற்சி செய்தா கூட அதற்கான வெற்றிங்கிறது உங்களுடைய பேரையும் புகழையும் உலக அளவுல கொண்டு போய் சேர்க்கும் ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பு தான் இப்ப மகரத்திற்கு குருவுடைய அதிசார பயிற்சி உட்கார்ந்து இவ்வளவு நாள் நீங்க யாருனே தெரியாம இருந்தவங்களா இந்த குரு உச்சம் பெறக்கூடிய காலகட்டத்துல அனைவருக்குமே தெரிந்த நபராக அதாவது பிரபலமாக்க போறீங்க விஐபிகளாக மாற போறீங்க பொதுஜன தொடர்பு அதிகமா இருக்கு அதுவும் அரசியல் இருக்கீங்க மக்கள் தொடர்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இருக்கீங்க அப்படின்னாக்க நீங்க டாப் லெவல் இதுல நிறைய மனுஷ மக்களுடைய பழகி சந்தோஷப்படக்கூடிய அமைப்பு இருக்கு நல்ல பெயர் வரும் நல்ல வியாபாரம் முன்னேற்றத்தோட இருக்கும் தொழில் பண்ணாலும் சரி உத்தியோகத்துல இருந்தாலும் சரி உங்களுக்கு உங்களை சுத்தி ஒரு பெரிய கூட்டம் காத்துட்டு இருக்கும் நீங்கள் சொல்றதை கேட்டுக்கிட்டு தலையாட்டக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கும் நீங்கள் சொல்றது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக நடக்குங்க அதனால தான் உங்களை சுற்றி சுற்றி வருவாங்க உங்களுடைய வாக்கு பளிக்கும் அதாவது இந்த அதிசார குரு பேச்சுங்கிறது விதங்களும் நன்மை உண்டு திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய மகர் ராசிக்காரர்களுக்கெல்லாம் நீங்கள் விருப்பப்பட்ட வரணே அமையுங்க காதல் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் இப்போ அந்த காதல் உறவு திருமணம் பந்தத்துக்குள்ள வருது பெற்றோருடைய இரு வீட்டார் சமத்தோடையே அந்த கல்யாணம் வந்து முடிவாகும் உங்களை அவதூறா பேசினவங்க இப்போ இப்ப உங்க புகழை பாடக்கூடிய நேரம் வந்துருச்சு பணம்லாம் வந்து சம்பாதிக்கிறது எங்க போதுனே தெரியலனு கவலைப்பட்ட உங்களுக்கு உடைய பேங்க் பேலன்ஸ் வந்துட்டு உயர போகுது பல மடங்கு பொருளாதாரத்துல முன்னேற்றத்தை அதிகமாக பார்க்க போறீங்க குருடைய ஆதிக்கம் உங்க ராசிக்கு அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்ததுனால நல்ல விலைகளை கொண்டு வரார் வீடு வாங்கக்கூடிய அமைப்பு சிறப்பான லாபத்தை கொடுக்கும் தொழில் ரீதியா நல்ல முன்னேற்றம் வியாபாரத்தை விரிவுபடுத்துங்க நல்ல லாபம் குரு ராசிக்கு பதினோராம் வீட்டை பார்க்கறதுனால பணம் எங்க இருந்தாலும் சரி சரிங்களா அதிகப்படியான பணத்தால உங்களை திக்கு முக்காட வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு ஏதோ ஒரு மேஜிக் மாதிரி குரு வந்து உங்களை உச்சம் பெற வைக்கிறாரு பதினோராம் வீட்டை பார்க்கறதுங்கிறது உங்களுக்கு வந்து மழையளவு பிரச்சனையா இருந்தாலும் சரி இல்லை கடல் அளவு கஷ்டம் இருந்தாலும் சரி அது எல்லாமே தீர்ந்து போகும் சேமிப்பு உயரம் நாலு பேருக்கு நீங்க பணம் எடுத்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்க கையில பணம் பொறலும் லாட்ரி சீட்லாம் கேரளாவுக்கு போயிட்டு வாங்கிட்டீங்கனாக்கா இது அடிக்குமோ அடிக்காதோன்னு பார்த்துட்டு இருந்தா கூட மகராசி அன்பர்களே சிறிய தொகையாவது தட்டி செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு பதினோராம் வீட்டை குரு அப்படிங்கிறது ஏழாம் வீட்டுல இருந்து உச்சம் பெற்று பார்க்கறதால முதல் திருமணம் நீதிமன்றம் வரைக்கும் போய் விவகாரத்து ஆகியிருந்தாலும் இரண்டாவது திருமணம் செய்யறதுக்கான வாய்ப்பு காத்துக்கிட்டு இருக்கு சொல்லப்போனா இந்த நேரம் காலம் உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் மாதிரி தான் சுபகாரியங்கள் வீட்டுல நடைபெறும் பிள்ளைடைய படிப்பு அந்தஸ்து எல்லாமே உயரும் புதிய வியாபாரத்தை முன்னெடுத்து செல்வீங்க அதன் மூலம் வெற்றி பெறுவீங்க பொருளாதாரத்தின் மூலம் வளர்ச்சி சோ இப்படி பல விதங்கள்ல உங்களுக்கு நன்மைகள் உண்டுங்க இதுதான் அதெல்லாம் இல்லை ஒரு மனுஷனுக்கு என்னென்ன தேவை உடைய வாழ்க்கைக்கு இது நாள் வரைக்கும் என்னென்ன கஷ்டங்கள் இருந்துச்சு இதெல்லாம் சரியான என் வாழ்க்கை சிறப்பா இருக்கணும் மகரம் என்னென்ன யோசிச்சு வச்சிருந்தீங்களோ அது எல்லாமே உடைய எண்ணம் போலவே கை கூடி வரும் எண்ணம் போலவே சிறப்பா மாறும் வாழ்க்கை ஒரே நாள்ல சரியான மாதிரி இருக்கும் சில மேஜிக்ல உங்க வாழ்க்கையிலேருந்து அடுத்தடுத்த நாட்கள்ல இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் குருடைய முடியறதுக்குள்ள சிறப்பான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமைச்சு கொடுத்துட்டு போயிடுவார் உங்களுடைய அதிபதி செய்யாத வேலையை கூட இந்த குரு பக்கம் உங்களுக்கு செய்ய போறாரு இதுல இந்த குரு பயிற்சி காலத்துல இந்த அதிசார காலத்துல மகராசியில கூடிய நட்சத்திரங்களுக்கான பலன்களை சொல்றேன் உத்திராடம் ரெண்டு மூணு நாலு திருவோணம் அவிட்டம் ஒன்னு ரெண்டு இதுல உத்திராடம் ரெண்டு மூணு உங்களுக்கான பரிகாரம் சொல்றேன் கேட்டுக்கோங்க நீங்க அனுதினமும் குறிப்பா கிருஷ்ண பரமாத்மாவை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகி நன்மைகள் உண்டாகும் இது திருவோண நட்சத்திரம் வளமோட வாழ போறீங்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம்னு கேட்டீங்கன்னா அனுதினமும் கால பைரவரை வழிபாடு செய்ய பயம் விலகும் நன்மைகள் உண்டாகும் தான் அவிட்டம் நட்சத்திரம் குருவால இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும் சொங்குளை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் செய்ய வேண்டிய பரிகாரம் வழிபாடு திருச்செந்தூர் முருகப்பெருமான அனுதிரும் வழிபாடு செய்ய சங்கடங்கள் நீங்கும் சந்தோஷம் உண்டு வரைக்கும் என்னங்க இந்த பயிற்சி காலத்துல அப்படிங்கிறத ராசிகளுக்கு இல்லையா சோ இத பேஸ் பண்ணி சொல்ல போனா மகராசி ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க அனுகூலத்தை அனுபவிக்க போறீங்க வெற்றிகளை சுவைக்க போறீங்க சிகரம் தொட போகிறீங்க சிம்மாசனத்தில் அமர போறீங்க இப்படி பலவிதங்கள்ல உங்களை உயர்த்தி பேசக்கூடிய அளவுக்கு இந்த குருவின் அதிசாரம் உங்களுக்கு துணை வருது வாழ்த்துக்களுங்க இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு ஒரு மனசுக்கு நிறைவை கொடுத்துருக்கோம் உங்களுக்கு குரு பகவானை பிடிக்கும்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் குரு பகவானே போற்றி போற்றின்னு எழுதுங்க அதே போல வியாழக்கிழமைகள் தோறும் குருவை நினைச்சுக்கிட்டு மஞ்சள் நிற உடை அணிந்து வீட்டுல பூஜை பண்ணாலும் சரி இல்ல நவகரங்களை விட்டு குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் கொண்டக்கடலையை மாலை கட்டி போட்டு மஞ்சள் நிற பூக்களால அலங்காரம் செஞ்சு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது சிறப்போ சிறப்பு ஓகேங்களா அன்றைய நாள்ல பசுமாட்டிற்கு அகத்திகிரை கொடுக்கறது பசுமாட்டிற்கு ஏதாவது உணவு கொடுக்கறது அதே போல பசுமாட்டிற்கு இந்த மஞ்சள் கொண்டக்கடலை சொன்ன இல்லையா அதை வந்துட்டு ஊற வச்சு அது கூட வெள்ளம் கலந்து பசுமாட்டுக்கு உணவாக கொடுக்கறது கூடான கோடி தேவர்களுக்கு நீங்க படியல புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும் ஏதாவது நம்ம சொல்லுவோம் இல்லையா கஷ்டம் வரப்ப எந்த ஜெனத்துல என்ன பாவம் இப்படி கஷ்டப்படுறேன்னு சொல்லுவீங்களா அது போன்ற நமக்கே தெரியாத இதை பாவ கணக்கு நம்ம தலையில இருந்தாலும் அது வந்து அழிந்து போகும் அப்படியே புண்ணிய கணக்கு ஏறும் சரிங்களா நல்லதே நினைங்க நல்லதே செய்யுங்க உங்களுக்கு தொடர்ந்து நல்லது நடக்கிறதுக்கான பொறுப்பை குரு ஏத்திருக்காரு ஓகேங்களா வாழ்த்துக்கள் வாழ்க பழமுடன்